வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
vikravandi சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரக்கூடிய அக்டோபர் மாத இறுதியில நடத்தப்படலாம்ங்கிற தகவல் வர்றதால பாமக போட்டியிடும்னு அறிவிச்சிருக்காரு ராமதாஸ். ராமதாஸோட இந்த அறிவிப்பு பாஜக கட்சியிடையே விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாமக நிறுவனர் ராமதாஸ் சமீபத்துல வெளியிட்ட அறிக்கையில, தமிழ்நாட்டுல அண்மையில காலியான vikravandi சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலை மக்களவைக்கான கடைசி கட்ட தேர்தலோட இணைத்து ஜூன் 1ஆம் தேதி நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செஞ்சிருக்கிறதாவும் அதற்கான அறிவிப்பு அடுத்த ஓரிரு நாட்கள்ல வெளியாகும்னு ஊடகங்கள்ல வெளியாகி இருக்க செய்தி அதிர்ச்சி அளிக்குது. vikravandi இடைத்தேர்தலுக்கு இது சரியான நேரம் இல்ல. ஜூன் 1ஆம் தேதி vikravandi தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தணும் அப்படின்னா அதற்கான மனு தாக்கல் மே 7ஆம் நாளே தொடங்கப்பட்டிருக்கணும். தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் அதற்கு முன்பா தொடங்கி இருக்கணும். தமிழ்நாட்டுல கடந்த 10 நாட்களா கடுமையான வெப்ப அலை வீசுது. ஒட்டுமொத்த இந்தியால மூன்றாவது அதிக வெப்பமா ஒடிசா, தெலுங்கானா அடுத்த மாநிலமா தமிழ்நாடு தான் பதிவாகியிருக்கு. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் கூட கடுமையான வெப்பம் தகிக்குது. இந்த நிலையில vikravandi இடைத்தேர்தலுக்கு இது சரியான நேரம் இல்ல, எந்த அவசரமும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காரு. திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் புகழேந்தி காலமானதை அடுத்து vikravandi தொகுதி காலியானதா கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த தொகுதிக்கு அக்டோபர் 7ஆம் தேதிக்குள்ள இடைத்தேர்தல் நடத்தினா போதுமானது. செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்பா ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கும் அக்டோபர் மாதத்துல ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலும் நடத்தணுங்கிறதுனால அதோட இணைந்து கூட vikravandi தொகுதிக்கு இடைத்தேர்தலை நடத்தலாம். vikravandi தொகுதி இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் தன்னிச்சையா தீர்மானிக்க கூடாது. தமிழக அரசு மற்றும் கட்சிகளோட கலந்து பேசிதான் தேர்தல் தேதியை தீர்மானிக்கணும். ஜூன் 1ஆம் தேதி மக்களவை கடைசி கட்ட தேர்தலோட இணைத்து vikravandi சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் தீர்மானிச்சிருந்தா அந்த முடிவை கைவிடணும்னு வலியுறுத்தியிருக்காரு. vikravandi சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இறுதியில நடத்தப்படலாங்கிற தகவல் வர்றதால பாமக போட்டியிடும்னு அறிவிச்சிருக்காரு ராமதாஸ். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இருக்கிறதால கூட்டணி தலைமையான பாஜக கிட்ட கலந்தாலோசிக்காம எப்படி ராமதாஸ் இப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்னு கேள்வி எழுப்பக்கூடிய பாஜக இடைத்தேர்தல்ல பாஜக போட்டியிடும்னு Kamalalayam தரப்புல இருந்தும் குரல் வர்றதால நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்பே பாமக பாஜக இடையே மோதல் வெடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பாஜகவுக்கு யாரும் எந்த பதிலையும் இடைத்தேர்தல் தொடர்பா பேசக்கூடாதுன்னு நான் சொல்லும் போது பேசினா போதும்னு தன்னுடைய கட்சியினரை அமைதிப்படுத்தி வச்சிருக்கிறாரா ராமதாஸ். இதற்கிடையே கூட்டணி இருந்தாலும் உடைந்தாலும் இடைத்தேர்தல்ல பாமக தான் போட்டியிடும்னு பின்வாங்க போறதில்லைன்னும் தீர்மானிச்சிருக்கிறாரா ராமதாஸ். பாமகவோட வேட்பாளரா 1980கள்ல வன்னியர் சங்கத்தினர் நடத்திய இடஒதுக்கீடு போராட்டத்துல துப்பாக்கிச் சூட்டுல உயிர் தியாகம் செய்த குடும்பத்திலிருந்து ஒருவரை நிறுத்த ராமதாஸ் முடிவு செஞ்சிருக்கதாவும் பாமக உள்வட்டாரங்கள்ல சொல்லப்படுது.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.